இந்த மாதிரி அதனுடைய நிலபலங்களால் பிரச்சனை, தாய் வழி உறவுகள், தாய் மாமன் வழி உறவுகளால் இது எல்லாமே பிரச்சனைகளாக இருக்கும். குரு 12ல் போயின்னு இருக்கக்கூடிய சவகாசம் இருக்கும் பொழுது பதவிகள் கிடைக்கும். உங்களுடைய வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி என்ன இடத்துல ஒர்க் பண்ணுறீங்களோ, எந்த சமுதாயத்தில் இருக்கீங்களோ அந்த சமுதாயம் சார்ந்த பதவிகள் அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பதவிகள். ஒரு ஆட்டோ ஓட்டுறாரு அப்படின்னா ஆட்டோ சங்க தலைவர், அந்த மாதிரி எந்த இடத்துல இருக்கீங்களோ அதற்குண்டான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகிற வரைக்குமே நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே கொடுக்கும் அப்படின்ற விஷயத்திலும் மாற்று கருத்து கிடையாது. அதே காலகட்டத்தில் ரோலிங் தான் நடக்குதுப்பா. கடகராசி அத்தனை பேருக்கும் கொடுக்கல் வாங்கல் விற்றல் வைப்பது, மறுபடியும் வாங்கிறது விற்கிறது, இந்த மாதிரி ரோலிங் மட்டும்தான் இப்போ போகுது. சேமிப்புகள் இன்னும் உருவாக்குறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைய மாட்டேங்குது. அதுதான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா தினம் தினம் சேமிப்புன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். சிறுக சிறுக சேமிப்பு. அந்த காலகட்டத்தில் சஞ்சய்கா திட்டம் அப்படின்னு ஒன்று ஏற்படுத்தியிருந்தா சின்ன வயசுலேயே சேமிப்பு திட்டத்தை உருவாக்கினா.